வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி சனிக்கிழமை. இந்த வீடியோ ஒன்றை உண்மையிலே இந்த வீடியோவாக போடுறது வந்து எனக்கு சரியான கவலை. என்னென்றால் இந்த சம்பவ இடத்துக்கு போக முடியாத நிலைமையில் ஒன்று இருக்கிறேன். இங்கே உங்களுக்கு தெரியும், நான் நிற்கிறது இப்போ கொழும்புல. ஏனென்றால் வெள்ளிக்கிழமை வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்களுடைய பாராளுமன்ற தினம் அல்ல. வெள்ளிக்கிழமை, சாரி, வெள்ளிக்கிழமை தினம் அல்ல, வியாழக்கிழமை எங்களுடைய அந்த கடைசி பாராளுமன்ற தினம். வெள்ளி, சனி, ஞாயிறு. இன்றைக்கு சனி, சனிக்கிழமை காலை இப்போது ஒரு 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை, என்ன இஷ்யூ என்றால் தொடர்ந்து மாறி மாறி வழக்குகள், வேறு வழக்குகளை போட்டு என்னுடைய மக்களோட நான் நிற்கிற நாட்களை குறைக்கிறதால நான் ஒரு பொலிட்டீஷியன்ஸாக வேலை செய்யவில்லை என்று காட்டுறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுறார்கள். வழக்கு போட்டது வேறு யாரும் அல்ல, எங்களுடைய தமிழ் பொலிட்டீஷியன்ஸ் தான். யார் போட்டவ, யார் எவ்வளவு காசு கொடுத்தவ என்பது தொடர்பாகவும் என்னோட ஃபுல்லாக அதுக்குரிய டீட்டெயிலும் இருக்கிறது. ஆனால் அது நான் பொறி பண்ணையில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீதரன் ஐயாக்கும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது, எனக்கும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. என்றால் நாங்கள் ரெண்டு பேருக்கும் தான் இந்த மக்கள்கிட்ட நேராக போய் நின்று கதைக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில். இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட போகிறேன். நாங்கள் இந்த முல்லைத்தீவு பாராளுமன்ற உறுப்பினர். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த அரசியலில் இன்னொரு ஆள் பேர் நல்லா வந்துடும் என்பதற்காக நான் ஒருபோதுமே சில பேர் செய்கிற நல்ல விடயங்களை கதைக்காமல் விடுவதும் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும், பிழை விடுறதா இருந்தாலும் அது யாராக இருந்தாலும், கயேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம், இல்லை யாராக இருந்தாலும் எனக்கு பிடிக்கல அவர்களுடைய நடவடிக்கை பிழை என்றால் அதை நான் சுட்டி காட்டுவதற்கும் தயங்காமல் இருக்க போவதில்லை. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து மிகவும் கவலையோடு போடுகிறேன். முல்லைத்தீவு என்பது உங்களுக்கு தெரியும், யார் வாழ்ந்த பூமி என்று தெரியும், அவ்வளவு வீரமான பூமி என்று தெரியும். சில விடயங்களை நான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பிறகு விளங்கப்படுத்தணும். சம்பந்தப்பட்ட நபர் உயிரிழந்திருக்கிறார், அது தொடர்பான முழு விவரமும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அது சம்பந்தமாக இந்த வீடியோவை போடுவதில் நான் சரியான கவலைப்படுறேன். இந்த இப்படியான ஒரு விடயங்களை வந்து வீடியோக்களில் தான் போடணுமென்ற தேவையில்லை. ஆனால் என்னென்றால் இந்த விடயங்கள் வந்து எங்களுடைய புலம்பெயர் மக்களுக்கு போய் சேரணும். நாங்கள் இங்கே இருக்கிறார்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் என்பது தொடர்பாக உங்களுக்கு அந்த கதைகள் வந்து சேரணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை இங்கே வாழ்க்கை. அங்கே இருந்து கொண்டு நீங்கள் நினைப்பது போல இங்கே அரசியல் செய்ய முடியாது. இங்கே ஆ ஊவண்டால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஆ ஊவண்டால் குளத்துக்கு அடித்து சாப்பிடுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. முதலாவதாக இந்த முதலாவது வீடியோவை நான் ஓர்டராக போடுகிறேன். அந்த முதலாவது வீடியோ நான் போட போகிற வீடியோ வந்து அந்த நபரை காணவில்லை என்ற உடனே பொதுமக்கள் வந்து ஆமியினுடைய ட்ரக்கை மறைத்த அந்த வீடியோ போடுகிறேன். ரெண்டாவது மூன்றாவது வீடியோக்கள் வந்து அந்த சீரியஸாக என்ன நடந்தது என்பது தொடர்பாக அந்த வீடியோவை போடுகிறேன். வீடியோவை முதலாவதாக நீங்கள் பாருங்கள். அதற்கு பிறகு நான் அதுக்குரிய விளக்கங்களை உங்களுக்கு தருகிறேன். முதலாவதாக இந்த வீடியோக்களை பாருங்கள்.
என்னத்துக்கு இவங்களை விடாம வச்சுக்கிறாங்க?
டிப்பர் வந்துதான் டென் ரெண்டு மூணு தரம் வந்து வந்து போனோம்.
அப்போ ஆ.
இரவு சாம போல வந்து வந்து போனோம். நான் நினைக்கிறேன் உங்களை பிடிச்சி அடிச்சு கிழிச்சு
அடிச்சு எடுத்தான் செத்து போனானே, யாரு தெரியும்.
ஆ, செஞ்சலாம். நீங்களே ஆமாம், இப்போ இதே வாகனம் போக நீங்கள் மறைச்சி வச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு டவுட் இருக்கா வெயில?
இவையில டவுட் இருக்கு. இறங்கி இவ்வளவு நேரம் கதைச்சவங்கள டவுட் இல்லாத ஆட்கள் என்னத்துக்கு டவுட் இறங்கி கதைச்சிருப்பாங்க. இவங்கள பிரச்சனை இருக்கிறனால தான் இவங்க இறங்கி கதைக்காம இருந்திருக்காங்க.
ஓகே.
உங்கள டவுட் இருக்கு எங்களுக்கு.
ஒரு புள்ளையா காணல. அந்த புள்ளைய இதுக்கெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க.
அந்த நம்பரை கொடுங்க ஒரு மனுஷன்.
இவங்க காட்டுக்கெல்லாம் சொல்லி தேடி தரணும். இவங்க எல்லாம் வந்து தேடி தரணும்.
அது அவங்கள முட்டை கூட அவங்களோட இதுக்கு மாதிரி போகணும். அவங்கள சும்மா முண்ட கூடாது. அவங்களோட ஓ ஆறுதலாக கதைங்க. அவங்களோட முண்ட கூடாது. உள்ளுக்கு போறாராம். உள்ளுக்கு போறாராம்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் உள்ளுக்கு போட்டு அவைய விட்டு கதைக்கே இல்லையோ நீங்கள்?
இல்லை சார், நான் சொன்னேன் போலீஸ் வர சொல்லுங்கன்னு சொல்லி. அவங்க போலீஸ் அனுப்ப மாட்டாங்களா? அந்த போலீஸ் வராதாங்க சொல்லி எங்களை எடுக்கட்டா போலீஸுக்கு. அப்ப நான் சொன்னேன் போலீஸ் வர மாட்டேன், போலீஸ் வர மாட்டேன், நீங்க போகாதீங்க, நாங்க விட மாட்டோம். போலீஸ் வரட்டும், போலீஸ் வர மாட்டேன், நாங்க வாகனத்தை விட மாட்டோம். நாங்க அதுதான் போறாங்க, கேம்புக்கு போறாங்க.
இவங்க போயிட்டாங்க, விட வேணாம். எல்லாரும் வாங்க, உங்களை பின்னுக்கு போங்க.
ஒன்றும் போவானா, நீங்க பேசாம என்ன இல்லை இருங்க. அவங்க
கூப்பிட்டாங்க. 5 பேரும் போனோம். போக நாங்கள் 2 பேர் வெளியால் நின்றோம், 3 பேர் கேமுக்கு போனோம். கேமுக்கு போனோன்னே 2 கட்டிலும் எடுத்து வந்தோம். 2 கட்டிலும் எடுத்து வந்தோன்னே கொஞ்சம் ஆமிக்காரெல்லாம் வந்துட்டாங்க. அங்கால கொஞ்சம் பெருஞ்சால கொஞ்சம் 2 பேர் ஓடிட்டாங்க. அங்கால நாங்கள் தண்ணி கேட்பாங்க. என்னைய பிடிச்சிட்டாங்க. என்னைய பிடிச்சோன்னே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே கொண்டு வந்து அடி அடி நடிச்சு.
உங்களுக்கு அடிச்சு எங்கெங்கே காயம் இருக்கப்போ இந்த அளவு வீங்கி இருக்கு.
வாயில்
காட்டுங்க.
இது அடிச்சு இப்படியே அடி வாரம்.
ஓ, இது கம்பியால் அடிச்சு.
சாரி, பாருங்க, கம்பியால் அடிச்சது தான். ஓகே, இது அழகெல்லாம் வீங்கிருக்கு நாடியில்.
இது கையால் அடிச்சது நாடியில்.
மற்றது ஐயா காலில்.
இது கட்டில்.
ஆ ஆ பிறகு என்ன ஐயா நடந்தது?
கட்டில்.
அடித்தது பிறகு?
அப்புறம் கொண்டு வந்தாங்க.
ஆ
கொண்டு வந்து நான் வந்துட்டேன் வீட்டு.
ஆ
வந்து என்ன
ஆ மற்ற தம்பி எங்கே? இந்த இப்போ காணா போனவர்
அவர் ஓ, அவர் தண்ணி அப்படியே போய்.
தண்ணியில் போயிட்டு
ஓ, ரெண்டு பேரும் தண்ணியோட அப்படியே போயிடுச்சு. அதுக்கு பிறகு தெரியாது.
நடந்தால் உங்களுக்கு தெரியாது. சரி, நன்றி. வணக்கம் அண்ணன். இந்த உறவுகள் இந்த அண்ணனோட சந்திச்சு கதைக்கிறோம். நீங்கள் இந்த விஷயத்தை இந்த அண்ணன் சொல்கிறார் கேளுங்க. இவ தான் அந்த 5 பேர் போனான்னு சொன்னவர். சொல்லுங்கள் தம்பி.
நாங்கள் தேனுக்கு போய் வரக்குள்ள அவரை உட்காந்துருந்து நம்பர் தந்தது முந்தின நாள்.
ஆ
அப்போ நேற்று கால் பண்ணி சொன்னது தகரம் தாரம் வாங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் சாராயமெல்லாம் முந்தின நாள் கொண்டு கொடுத்தனாங்க. அவர் தகரத்தை கழட்டி கேம்பு கரையில் அடுக்கி விட்டுருந்தார். நீங்கள் எடுங்க தம்பி அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். இப்போ நாங்கள் எடுத்து கொண்டு இருக்கக்குள்ள வேறு ஆமிக்காரர்கள் கொட்டானோட வந்து எங்களை திரத்தினது. திரத்த நானும் எங்களோட மச்சானும் அதுக்கால ஓடிட்டோம். இன்னும் 3 பேர் தண்ணிக்குள்ளே பாயக்குள்ளே தான் இந்த பிரச்சனை நடந்த. ஒரு ஆளை காணையில் தண்ணியில் பாஞ்ச ஆளை இவ்வளோ தான் நடந்தது.
ஆ ஆ உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னது யார்?
ஆமி தான் வர சொன்னது. அவர் தான் எல்லாம் லிங்கும் பண்ணார். அந்த காணாமல் போனவர் தான் எல்லாம் கதைச்சி எல்லாம் லிங்க் பண்ணது அவர் தான்.
ஆ காணா போனவர் தான் உங்களோட லிங்க் பண்ணினது. அந்த ஆமியோட லிங்கே அவர் தான்.
ஓ, எல்லாம் ஆமி அவர் தான் எங்களெல்லாம் கூட்டிகிட்டும் போனது.
ஆ அவருக்கு தான் ஃபோன் தொடர்றதுக்கு கதைச்சது.
ஓ, எல்லாம் கதைச்சி எல்லாம் நம்பர்லாம் இப்போ கொடுத்துருக்கு. போலீஸ் ஆக்கள்கிட்டலாம் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஆ இப்போ நீங்கள் என்ன சந்தேகப்படுறீங்க?
இப்படி தான் நடந்தது. போலீஸ்
ஆள் இருக்கா இல்லையா?
ஆள் அப்படின்னா காண இல்லை. ஆள் ஓடி காட்டில் எங்கேயும் ஒளிஞ்சிருக்கணும், இல்லாட்டி எதுவும் நடந்திருக்கணும்.
ஆ உங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்கா?
ஓ, எங்களுக்கு ஆமியில் டவுட் இருக்குது. இவருக்கெல்லாம் அடிச்சது.
ஆ அடித்தது.
அடித்து டோச்செல்லாம் கடன் டோச்செல்லாம் அடிபட்டு தெரிஞ்சது. நாங்கள் ஓடி கரையால் நின்று நானும் எங்களோட மச்சான் பார்த்து கொண்டு இருந்தோம் கொஞ்சம் தூரம் தள்ளி.
ஆ சரி சரி, அப்போ நன்றி. அப்போ நன்றி.
வணக்கம் அண்ணே. இப்போ தான் பொடி வந்து போட்டுருக்காங்கண்ணே. ஆமி அடித்து கொண்டுட்டு இப்போ போட்டிருக்காங்க பொடி வந்து. சரியோ, நேற்றையிலேருந்து தடவி நான் இந்த இருக்கு பொடி. சார் டாக்டர், இப்போ நேற்று முழுக்க இருந்தாங்க. இதுக்கு ஒருத்தர் பொடி இல்லை. இப்போ கொண்டு இப்போ பொடியப்பறம் தான் கொண்டு வந்து பொடி போட்டுட்டாங்க. ஆமிக்காரன் வந்து போட்டுட்டாங்க. இந்த பாருங்க, கிட்ட ரங்கையில் படியா பாருங்க, பொடி மிளக்கு. டாக்டர் வடியா பாருங்க டாக்டர், பொடி இருக்கு.
வந்தது. அப்ப நேற்று மார்னிங் கட்டுப்படி வந்தது. நீங்க அதுல இருந்து இந்த விஷயத்தை பார்த்துக்கலாம்.
ඉතින් ඒ බැලුවනේ උදේ. අපි දැන් මේ ඊයේ නෙට් දැම්ම, මේකේ නෙට් දාලා හෙව්වා කට්ටිය උදේ. බෝට්ටු වලින් බහැලා කට්ටිය හෙව්වා. කොච්චර හවස 6ටත් හෙව්වා.
பொடி இங்க இருந்து இல்ல, ஆமி கேம்ப் கிடந்தது, பொடி கிடந்தது.
ඒක අපි ඉන්ක්වයරි කරලා. ඒක ඉන්ක්වයරි.
இவரோட அடி வாங்கின ஆள் இருக்கார்ல, இவரோட பொடிபட்ட ஆள் இருக்கார்ல, நான் அவரை கொண்டாந்து கொண்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு நான் கொண்டு நேற்று ராத்திரி. அப்ப அவர் சொன்னார், தங்களுக்கு இரவு முந்தின நாள்
ඔව්, හොස්පිටල් එකේ ඉන්න එයාගේ ස්ටේට්මන්ට්.
நான் தான்
தம்பி பாருங்க, இதுதான் அந்த குளக்கட்டு குளம். இதில் அந்த படியை நின்றுன்னு சொல்லி அங்கே மட்டும் வலை போட்டு மண்ணோட சேர்த்து இழுத்து பார்த்துட்டாங்க. இல்லை, இதால் வந்து இதில் வந்து நாங்கள் முதல் வரைக்கும் அந்த ஷூ அடையாளம் தான் மண்ணுக்கு எல்லாம் இருந்தது. அந்த பொலிசு ஆமி எல்லாம் வந்து அதான் ஆமின்ற கேம்ப், சரிதானே? இது பின்பலம். அதில் பாருங்கள், போலீஸ் ஜீப் ஒன்று நிற்கிது. அந்த ஜீப்பில் தான் கதைச்சு கொண்டிருக்கினேன். இதை சம்மந்தமாக பற்றி கதைச்சு கொண்டிருக்கினேன். அவ்வளோ ஆமின்ற கேம்ப். வாங்குதோ பார்த்துட்டு அடிக்கிறோம்.
மிகவும் கவலையான விடயம். இது நடந்தது என்ன விடயம் என்றால், வியாழக்கிழமை இரவு. இந்த நடந்த விடயங்களை எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் மக்களுக்கும் தெளிவாக நான் போடுகிறேன், நீங்கள் பார்க்கலாம். வியாழக்கிழமை இரவு தான் இந்த விடயம் நடந்திருக்கிறது. வியாழக்கிழமை தான் எங்களுடைய பாராளுமன்ற கடைசி நாள். அன்றைய தினம் எனக்கு இரவு ஒரு 6-7 மணி போல் தொலைபேசி அழைப்பு வந்தது. டாக்டர், இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது, ஒரு நிமிஷம், இந்த காத்துக்கு ஆடுது கேமரா. ரைட். டாக்டர், இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது, இது தொடர்பாக உங்களோட அவசரமாக கதைக்க வேண்டும், ஆகவே அவசரமாக தொலைபேசி அழைப்பை எடுக்க முடியுமான்னு சொல்லி வியாழக்கிழமை எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது இரவு. சில நேரங்களில் உண்மை இல்லாத விடயங்களையும் சில நேரங்களில் இவர்கள் வீடியோவில் போட்டிருப்பார்கள். அதால எனக்கு அது தொடர்பாக கன்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்ற ஒரு தேவை ஒன்று இருந்தது.
ஆகவே நான் சரி அந்த விடயங்களை தொலைபேசி அழைப்பை கேட்டுட்டு சரி எப்ப எனக்கு ஒருக்கா அதுக்கு முன்னும் எங்களுடைய இன்பராசான்னு சொல்றது முன்னாள் என்னை பற்றி கூடாம என்னை கிழிச்சு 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 வீடியோ போட்டு கொண்டு வந்தவர். ஆனால் நான் அதில் என்னோட எனக்கு ஒரு மரியாதை ஒன்று இருக்கிறது முன்னாள் போராளிகள் என்று. அது அவர்களுக்கு என்ன மரியாதை இல்லாட்டிலும் எனக்கு அவர்கள மரியாதை இருக்கிறது முன்னாள் போராளிகள் என்று. அவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக என்னை ஏதாவது பேசி பேசி வீடியோ போட்டிருப்பார்கள். ஆனால் அது பிரச்சனை இல்லை, தங்களுடைய சுயலாபங்களுக்காக. ஆனால் எனக்கு அது பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவர்களில் மிகவும் ஆழமான அன்பும் மதிப்பும் வைத்திருக்கிறேன். அதால நான் அதை பெரிதாக அலட்டிக் கொள்வதும் இல்லை, பெரிதாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. பெரிய சீரியஸாக அவர்கள் என்ன பேசினாலும் இப்போ உங்களுக்கு தெரியும், எனக்கு இதுவரைக்கும் எனக்கு எதிராக கத்தினவர்கள் இப்போது யாருமே அடையாளம் இல்லாமல் போயிருக்கிறார்கள். ஞாபகப்படுத்தித்தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன் தம்பிராசாவிலிருந்து. ஸோ அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் மலையோடு மோதுவது கஷ்டம். ஏனென்றால் நான் அவ்வளவு மனத்திடமாக இருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய சமூகத்துக்கும் என்னுடைய மக்களுக்கும் என்ன செய்ய வேண்டும் நான் மிகவும் மனத்திடமாகவும் ஓர்வமாகவும் இருக்கிறேன். அது உங்களால் அதை மாற்ற முடியாது. ஸோ விடயத்துக்கு வருவோம். வியாழக்கிழமை எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. டாக்டர் இப்படி ஒரு விடயம் நடந்தது, நாங்கள் போலீசார் ஆமிக்காரோட முரண்டுபட்டுக்கிறார்கள். என்றால் முல்லைத்தீவில் வந்து இப்போ அண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கன பேர் வீடியோ போட்டிருக்கணும், வீடியோ போட்டிருக்கிறார்கள். ஆமிக்காரர் வழியால் போகிறாங்க, கேம்பை விட்டுட்டு போகிறார்கள், கேம்பை விட்டுட்டு போகிறார்கள் என்று சொல்லி அது பொதுமக்களுடைய காணிகள், கேம்பை விட்டுட்டு போகவில்லை, பொதுமக்களுடைய காணிகளை விட்டு விட்டு போகிறார்கள், அவ்வளவுதான். அது பேச்சுக்கு அது தேவையில்லை என்று நினைக்கின்ற இதுகளை விட்டு விட்டு போகிறார்கள். அது மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் ஒன்றும் கேம்பை விட்டுட்டு போய் கேம்ப் காணியை மக்களுக்கு கொடுக்கவில்லை. மக்களுடைய காணிகளை 15-20 வருடமாக பிடித்து வைத்திருந்தவர்கள் இப்போது விட்டுட்டு போகிறார்கள், அவ்வளவுதான். ஸோ புதன்கிழமையில இருந்து அந்த கேம்பை வெக்கேட் பண்ண வழிகிட்டு இருக்கிறார்கள். முல்லைத்தீவில் இருக்கின்ற இதே நகரம் நினைக்கிறேன், அங்கிருந்து கேம்பை வெக்கேட் பண்ண வழிகிட்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கேம்பை வெக்கேட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் ஆமி தனக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்துட்டு போவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆமி என்று சொல்றது வந்து இராணுவம் தனக்கு தேவையான இதுகளை எடுத்துட்டு போகும். அங்கே கழிவுகள் தான் மிஞ்சும். வடிவா விளங்கிக் கொள்ளுங்க தயவு செய்து. புலம்பெயர்ல இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்கள் இதை தயவு செய்து ஒன்றுக்கு ரெண்டு தரம் இந்த வீடியோ போட்டு பாருங்கள். அங்கே கழிவுகள் தான் மிஞ்சும். அவனுக்கு தேவையான கடைசி கடைசி உங்களுக்கு தெரியும், ஆமிக்காரன் ஒரு கடைசி என்று அப்படிப்பட்ட ஒரு கடைசி பொருட்கள் எடுக்கப்பட்டு மிச்சம் இருக்கிறத ஒன்று உங்களுக்கு தெரியும். எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய இந்த களவுகள் ஊழல்கள் எல்லாத்துக்கும் பின்னாலேயும் இராணுவம், கொலைகளுக்கு பின்னாலே எல்லாம் இராணுவம் இருந்திருக்குன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சோமவன்ச ராஜபக்சனுடைய வாக்குமூலம் உங்களுக்கு தெரியும். 600 பேரை கொலை செய்து புதைத்த செம்மணியிலிருந்து இப்போது ஒன்றொன்றாக தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அது நன்றாக தெரியும். ஸோ அவர்கள் விட்டுட்டு போகும்போது முல்லைத்தீவு பொறுத்த வரைக்குமே மிகவும் வறிய மாவட்டம். கிளிநொச்சி முல்லைத்தீவு மிகவும் வறிய மாவட்டம். அதை வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு இப்போது வேலை இல்லை.
ஸோ அவர்கள் வந்து இரும்புகளை எடுத்து விற்கிறது, பழைய பிளாஸ்டிக்குகளை எடுத்து விற்கிறது, பழைய சாமான்களை எடுத்து விற்கிறது. ஆமிக்காரன் விட்டுட்டு போகும்போது அங்கே ஏதாவது தகரங்கள் இருந்தால் அதை எடுத்து ஒரு 500 ரூபா, 100 ரூபா, 300 ரூபாய்க்கு விற்கிறது. அந்த தொழில் தான் இவர்கள் செய்கிறார்கள். பாவம் இந்த 5 பேரும் வந்து இவர் ஆமியோட நல்ல மாதிரி, ஆமியும் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளணும். ஆமி வந்து அங்கே இருந்து கொண்டு மக்களுக்கு நல்ல வேலை செய்வதில்லை. ஆமி செய்கின்ற சகல ஊத்த வேலைகளையும் உங்களுக்கு வடிவாக விளங்கப்படுத்துகிறேன். அங்கே இருக்கின்ற பெண்கள் தொடர்பான பிரச்சனைகள், கஷ்டப்பட்ட பெண்களுக்கு வந்து ஏதாவது காசுகளை கொடுத்து விபச்சாரங்களுக்கு அழைக்கிறது, இவர்களை தெற்குக்கு கொண்டு வாரது, அப்படியான வேலைகளில் வந்து இராணுவத்தினரும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று பொதுமக்கள் கதைக்கிறார்கள். அது நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அது இவ்வளவு காலமே நடந்து கொண்டிருக்கிற விடயம். ஸோ அதில் ஏழை தமிழ் மக்கள், முல்லைத்தீவில் இருக்கிற ஒரு சில தமிழ் மக்களும் போய் மாட்டுப்படுவது உண்டு. காசு சாப்பிடுவதற்கு வழி இல்லை. ஸோ இந்த கஞ்சா கடத்துறது, இந்த இதுகள் கடத்துறது, இந்த கொள்ளைகள் செய்கிற அதுகளில் எங்களுடைய தமிழ் மக்களும் ஒரு சில பேர் மாட்டுப்படுவது உண்டு. அதனால இந்த இராணுவத்தினருக்கும் இந்த ஏழை மக்களுக்கும் இடையில ஒரு பிணைப்பு ஒன்று இருக்கு. அதாவது வந்து இவங்களை ஏதாவது பிச்சை கொடுக்குற மாதிரி கொடுக்குறது. உதாரணத்துக்கு இப்போ நல்ல உதாரணம் வந்து முல்லைத்தீவில் இந்த மானுகள் மறையில சுட்டு போட்டு கொண்டு வந்து அவன் 500 ரூபா கொடுப்பான், இவங்க கொண்டே 600 ரூபா விற்கிறது. அல்லது அவன் 5000 ரூபா கொடுத்தா அவன் 5500 ரூபா விற்கிறது. அப்படி சில பல சட்டவிரோதமான நடவடிக்கைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அது யாருமே இல்லைன்னு சொல்லிடாது. இவ்வளவு வழக்குகள் இவ்வளவு இருக்கு, ஆகவே சட்டவிரோதமான நடவடிக்கை நடக்கல என்று யாருமே சொல்லிடாது. ஸோ வியாழக்கிழமை இவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்றால், நீங்கள் வாங்கோ, நான் உங்களுக்கு சீட்டும் தகரமும் தரலாம், ஒரு கட்டிலும் தரலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அவன் விட்டுட்டு போற கட்டில்கள் இருக்குது தானே, அது கட்டில் யாரென்றால் ஆமி செய்த கட்டில் இல்லை, எங்களுடைய வீடுகள்ல இருந்து எடுத்துக்கொண்டே பாவித்த கட்டில்கள். அது பழுதா போயிருந்த நேரங்களில் அதை விட்டுட்டு கொண்டு விறகுக்கு எடுக்கலாம், அல்லது அதை கொண்டு போய் ஏதாவது தலையை எடுக்கலாம், அப்படி ஏதாவது. ஸோ இப்போ இவங்கள் அதற்காக அந்த தகரங்களை வேண்டுவதற்காக ஆமிக்கு வந்து முதல் நாள் வந்து போத்தல் வேண்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசிஎஸ்எல் சொல்லுவாங்க, டிசிஎஸ்எல் ரந்தனிகள், இப்படியான விலை குறைஞ்ச சாராய போத்தல்களை வேண்டி கொடுத்துருக்காங்க. 2000 ரூபா 1000 ரூபாய் வேண்டி கொடுத்துருக்காங்க. வேண்டி கொடுத்துட்டு அவன் வரி அன்றிரவு ஆமிக்காரருக்கு வரி. ஸோ அவர்கள் வந்து எடுக்க சொல்லியிருக்கிறார்கள் இவங்கள்ட்ட சாமான்கள் ஒரு மரத்துக்குள்ள கொண்டே வச்சு போட்டு எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்களும் போய் அதில் எடுத்திருக்கிறாங்க. இதான் நாங்கள் தான் சாராயம் பண்ணி கொடுத்துட்டோமே, ஆகவே அதுக்கு தந்த சாமான் இவங்க எடுத்திருக்கிறாங்க. எடுத்த நேரத்தில் வேற ஆமிக்காரன் அதை கண்டுட்டான். அந்த கொடுத்த ஆமிக்காரன் நாளைக்கு சொல்லுவான், தன்னுடைய ஜெனரல்ட்டையோ மேஜர்கிட்டையோ சொல்லுவான், தமிழாக்கள் வந்து களவெடுத்து கொண்டு போயிட்டோம். எந்த நிலைமைக்கு எங்களுடைய இனம் போயிருக்கின்றதை பாருங்க. ஸோ தமிழாக்கள் களவெடுத்து கொண்டு போவான், கள்ளர் முல்லைத்தீவு கள்ளர் வந்து களவெடுத்து கொண்டு போயிட்டாங்க என்றால் போலீஸ்காரன் சில நேரத்தில் நீ போலீஸ்கார ஆமி போய் வீடு வீடா தேடையிலாது தானே. ஸோ அது களவு காணாமல் போன சாமான்களை அந்த 15 தகரம் வந்து போகும். இவர் குடிச்சிட்டு இருப்பார், எங்கனாலும் எடுத்து கொண்டே சின்ன ஒரு லாபம் ஒன்று உழைப்பாங்களா, அவ்வளவுதான். சரிதான், இதுதான் நடந்திருக்கிற உண்மையான விடயம் என்று எனக்கு சொல்லப்பட்ட விடயம். ஸோ இவங்க போய் எடுத்துக்கொண்டு கேட்கல, ஆமி வேண்டி கொடுத்தவனெல்லாம் வேற ஒருத்தன் கண்டுட்டான், வேற ஒரு ஆமி கொமாண்டர் கண்டுட்டான். அப்ப அவனை பொறுத்த வரைக்கும் இது களவு, சரிதானே? அவனை பொறுத்த வரைக்கும் இது களவு. அவன் என்ன செஞ்சிருக்கிறான், இவ எல்லாரையும் திலத்தி திலத்தி அடிச்சிருக்கிறான். அதான் நடந்திருக்கிறது. இரவோடு இரவா பின்பக்கத்துக்குள்ளால போய் சாமான எடுத்து கொண்டு வந்திருக்கிறான். எடுத்த நேரத்தில் அவன் வேற ஒருத்தன் கண்டுட்டான். அவன் மட்டாக்களுக்கு ஆர்டர் போட்டிருக்கான், திரட்டி அடி எல்லாருக்கும் என்று. அந்த விதத்துல பார்க்கல அந்த ஆமிக்காரன் அந்த நிமிடத்துல வந்து அவன் திட்டமிட்டு செய்தானா திட்டமிடாமல் செய்தானா? அப்ப நான் தமிழ் மக்களை குசிப்படுத்தணும் சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காண்டி ஆமிக்காரன் திட்டமிட்டு செய்தான் என்று சொல்லலாம். சொன்னால் இந்த வீடியோ நன்றாக ஓடும். உண்மை என்ன, இவங்க ஏற்கனவே ஒரு டீம் வந்து குடு என்று சொல்லி போட்டு இன்னொரு டீம் வந்து அதை கொடுக்காம விட்டா சாராய போத்து லாபம் தானே. ஒரு டீம் பிடிக்க ஒரு டீம் அடிக்க அப்படி ஏதோ நடந்திருக்கிறது. உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க திலத்தி அடிச்சிருக்கிறாங்க. இவங்க போய் குளத்துக்கு பாஞ்சிருக்கிறாங்க. 3 பேர், 2 பேர் காட்டுக்குள்ளால ஓடி இருக்கிறாங்க. இந்த 5 பேர்ல 4 பேர் தப்பிட்டினம். ஒரு ஆள் பிடிபட்டுட்டு தான் சொல்லப்படுகிறது. பிடிபட்டு அவங்கள அடித்திருக்கிறாங்க. அடித்து கொலை செய்துட்டு கொண்டே தண்ணிக்குள்ள போட்டிருக்கிறாங்க தான் சொல்லப்படுகிறது. இனி ஜேஎம்ஓ ரிப்போர்ட் தான் சொல்லணும், அடிச்சுட்டு தண்ணிக்குள்ள போட்டதா அல்லது தண்ணிக்கு விழுந்து செத்ததான்றது. அந்த உடம்பை பிரட்டுற அந்த வீடியோ இருக்கிறது, நான் போட்டிருக்கேன் பாருங்க. அதுல காயங்கள் இருப்பது மாதிரி போகின்றது தெரிகிறது. முகம் நன்றாக வீங்கி இருக்கிறது, சரிதானே? முகம் நன்றாக. அப்ப அடிச்ச உடனே ஓடி போய் தண்ணிக்க விழுந்தானா? ஆனால் என்ன இதுல சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது என்றால், அதற்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை முழு பேரும் சேர்ந்து இரவிரவாக இரவிரவாக என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், அதுக்குள்ள விலை போட்டு அந்த உடம்பை தேடி இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சாகாட்டி நாங்கள் தண்ணிக்கு விழுந்தா கீழே போவோம். ரெண்டைக்கு நாங்கள் செத்துட்டோமோ லங்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கல வந்து ஒரு மிதக்கிற பொருளாகத்தான் எங்களோட உடம்பு மாறும். ஆகவே முகம் குப்புற பதிச்சபடி உடம்பு நீந்தும். அதுதான் எங்களோட ஜேஎம்ஓ, எனக்கும் தெரிஞ்ச ஏதோ ஒரு ஜேஎம்ஓ நாலேஜுக்குள்ள தெரியும். ஸோ அன்று வெள்ளிக்கிழமை முழுக்க அவங்க தேடி இருக்கிறாங்க, இல்லை போடி. அடுத்த நாள் காலமே மிதந்திருக்கிறது. ஸோ ஒரு நாள் அவர் சுழியேடி உள்ளுக்குள்ள இருந்து போட்டு தான் மிதந்திருக்கணும். இதுல வந்து ஆழமான சந்தேகங்களை இவைகள் ஏற்படுத்துகிறது. இனி இதுக்குரிய நியாயம் கிடைக்குமான்னு கேட்டால், அதில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய முல்லைத்தீவு பிரதிநிதியாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கூட போயிருக்கிறார். அண்ணா அவர்கள் போயிருக்கிறார், பார்த்திருக்கிறார். ஸ்ரீநேசன் அல்ல, இவருக்கு பேர் மறந்து விட்டேன். அவர் போயிருக்கிறார், போய் பார்த்திருக்கிறார். இனி இதுக்குரிய நியாயமான நடவடிக்கைகள் இன்னும் நீதிமன்றம் நீதிபதி வந்து பார்த்திருக்கிறார். நீதிபதி தான் இதுக்குரிய உண்மையான என்ன நடந்தது என்று சொல்ல வேண்டும். ஜேஎம்ஓ ரிப்போர்ட் தான் இதுக்குரிய நியாயங்களை சொல்ல வேண்டும். இனி நாங்கள் சிஸ்டத்துக்குள்ள போகிறோம். இனி சிஸ்டம் என்ன செய்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு இந்த நீதிமன்றங்களை விமர்சிக்கிறதோ, ஜேஎம்ஓ விமர்சிக்கிறதோ, அல்லது இந்த போலீசாரை விமர்சிக்கிறதோ, இராணுவத்தை விமர்சிக்கிறதோ இல்லை. ஆனால் நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் ஒன்றை சொல்லுவோம். என்னண்டா, எங்களுடைய சமூகம் இப்போ தெற்குல இப்படி ஒரு ஆமிக்காரன் அடிச்சு ஒருத்தன் போய் விழுறையில், இப்போ இங்கே தெற்குல ஒவ்வொரு நாளைக்கு 2 பேரை சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும் நன்றாக. ஆனால் இப்படி உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இப்படி ஒருபோதுமே தெற்கு பகுதிகளில் சுடப்படுவதும் இல்லை, இப்படி தண்ணிக்குள்ள மிதப்பதும் இல்லை, நடப்பதும் இல்லை. ஆமி அடித்து இளைஞர்கள் சாவதில்லை. ஏனென்றால் அவங்க ஒரே இனம். ஸோ இது வந்து பாரிய கேள்விகளை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாரிய ஒரு சிக்கல்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எங்களுடைய இனம் எங்கே போயிருக்குன்று நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு அடிப்படையாக இருக்கிறதுக்கு காரணம் வேறு யாரும் இல்லை, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்களுடைய தேசிய தலைவரை பிரதிநிதித்துவப்படுத்த வந்த அரசியல்வாதிகள் மட்டும்தான். ஸோ இந்த அரசியல்வாதிகளாக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்றால், இவ்வளவு காலமும் இந்த சட்ட ஒழுங்குகளை பேணாம, நாலு பேரை கேள்வி கேட்காம, என்ன நடக்குதுன்னு பார்க்காம, நாங்கள் இப்படியே கண்ணை மூடிக்கொண்டு எங்களுடைய தனிப்பட்ட தேசிய அரசியலை மட்டும் பார்த்திருக்கிறோம். ஏழைகள் ஆமிக்காரனிடம் போய் அடி வேண்டி செத்து கொண்டிருக்கிற டெய்லி நடக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மல்லாவியில ஒரு போலீஸ் அடித்து தண்ணிக்குள்ள அமர்த்தப்பட்டு ஒருவர் செத்தார். அதுக்கு பிறகு சாவச்சேரியில் ஒன்று நடந்தது, நடக்கலை என்று சொல்றாங்க. அதுக்கு பிறகு இப்போது முல்லைத்தீவில், அதுக்கு பிறகு இந்த மீன் பிடிக்க போன இடத்துல ஒருவர் வெட்டி கொலை. இதெல்லாம் தமிழ் பகுதிகளில் தான் நடக்கிறது. சிங்கள பகுதிகளில் பாதாள உலக கோஷ்டிகள் வந்து ஆக்களை போடுகிறது. நேற்று கொழும்புல பார்த்திருப்பீங்க. கொழும்புல வந்து ஒரு இடத்துல ஏதோ மச் பிரச்சனை நடந்த இடத்துல ஒரு சொய்சாபுரம் போன்ற ஒரு ஃப்ளாட் ஒன்றில், சொய்சாபுரம் இல்லை, இங்கே என்ன இடம் அது, பொரளையில் நடந்த சூட்டு சம்பவத்தில் ரெண்டு பேர் மோசமாக போயிருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள். மிச்சம் மூன்று பேர் படுகாயங்களோட இப்போ நேஷனல் ஹாஸ்பிட்டல் ட்ரீட். அது வந்து பாதாள உலக கோஷ்டி. இப்போ நாங்கள் இங்கே பார்க்கிறது வந்து பாதாள உலகமோ அதோ இதோ இல்லை. அன்றைய தினம் ஜனாதிபதியோட சொல்லியிருந்தார், வவுனியாவை அடிப்படையாக கொண்டு ஏதோ 80 கிரனேட்டும் 16 AK-47 எடுத்ததாகவும் நாட்டில் அமைதியை குழப்பறதுக்காக மீண்டும் தீவிரவாதம் வருகிற என்ற அடிப்படையில் ஜனாதிபதியும் கதைச்சிருந்தார். அந்த எண்ணிக்கை சரியா தெரியல, 16 கிரனேட்டா 16 கன்னா, 80 கிரனேட்டா 80 கன்னான்றது எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். பட் எங்களுடைய, அதாவது எங்களுடைய பிரச்சனை மறுபடியும் தீவிரவாதமாக மாற்றப்படுகிறது. தீவிரமாகி மறுபடியும் தீவிரவாதிகள் என்று முத்திரை கூடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதால இது சம்பந்தமான வீடியோவை நான் சிங்களத்திலையும் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன். வேறொரு சேனல் உண்டு, அந்த வேறொரு சேனலில் தனியாக சிங்களத்தில் இப்போ நாங்கள் கதைக்கின்ற கதைகள் அவ்வளோத்தையுமே சிங்களத்துக்கு போய் சேரணும், சிங்கள மக்களும் பார்க்கணும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். ஆகவே இதே விடயத்தை சிங்களத்தில் MP Archuna என்று சொல்லி இன்னொரு யூடியூப் ஒன்றில் இந்த விடயத்தை நான் நேரடியாக போடுவேன். சிங்கள மக்கள் நாங்கள் படுற கஷ்டங்களை பார்க்கட்டும். ஏழுமென்றால் உங்களுடைய தமிழ் மக்களுடைய ஃபேஸ்புக்கில் அது ஒருக்கா ஷேர் பண்ணுங்கோ. அதன் போது அது சிங்களத்தினுடைய கொட்டை எழுத்துக்களால் உள்ள இதாக தெரியும். அது நீங்கள் பார்த்து பெரிய யோசனை இல்லை, தமிழ் சிங்களம் விளங்காட்டி. அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். அதை நாங்கள் ஷேர் பண்ணுகின்ற போது எங்களுடைய முகப்புத்தகத்தில் இருக்கிற சிங்கள மக்கள் அதை ஷேர் பண்ணுவார்கள். ஆகவே சிங்கள மக்களுக்கு எங்களுடைய வலிகள் போய் சேரும்.
இப்போது நாங்கள் இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் வந்து அன்றைக்கு பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு லைவ் கொண்டு போட்டிருப்பார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கயேந்திரகுமார் பொன்னம்பலம் செல்ஃபி ஒன்று எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பார், தையிட்டி விகாரைக்கு முன்னுக்கு நிற்கிற மாதிரி. ஸோ அவைக்கு அது இப்போ தான் விளங்கி இருக்கிறது இந்த மீடியா மார்க்கெட்டிங் என்னன்னு. ஸோ அவை எங்கட ரக்குக்கு வரணும், எங்களை பைத்தியக்காரர் பிஸ்ஸங்கொட்டுவன்னு சொன்னாக்கள் இப்போது செல்ஃபி எடுத்தும் போட்டுக்கொண்டு பார்லிமெண்ட்ல இருந்து லைவ் போடுகிற நிலைமைக்கு இலங்கையினுடைய அரசியலை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதை விட வேறு விலையில கொண்டு விட்டுட்டு தான் அரசியலை இந்த விலத்துவோம். இது ஒரு மிகவும் கவலையான ஒரு விடயம். முல்லைத்தீவில் நடந்த இந்த விடயம் ஒரு மிகவும் கவலையான விடயம், மனசை சரியாக கஷ்டப்படுத்துகின்ற விடயம். இந்த விடயத்தை நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமா அர்ஜுனன்.